கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில சூழ்நிலை குறிச்சா எனக்கு ஒரு பயமா இருக்குது. பிள்ளைகளை பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருக்குது. குடும்பத்துல பொருளாதாரத்தை நினைக்கும் போது பயமா இருக்குது. ஒரு மாசம் பிறந்துருச்சுன்னா ஒரு தேதி 15 முடியறதுக்குள்ள பல இஎம்ஐ கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருமானம் கம்மியா இருக்குது. பயப்படக்கூடாதுன்னு நினைச்சாலுமே எனக்கு ஏதாகிலும் ஒரு ரூபத்திலிருந்து ஒன்று வருமானம் தடைப்படுது, அல்லது ஏதாகிலும் ஒரு விதத்தில் எனக்கு ஒரு பயம் வந்துடுது. அதனால் என் வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கவே முடியல. சரி, இந்த நிம்மதி எப்படி எனக்கு நடக்கும், எப்படி நான் நிம்மதியாக இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யட்டும் அப்படிங்கிற குழப்பத்துக்கு மத்தியில் இருக்கிறீங்களா? இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரோடும் ஆவியானவர் பேசுகிறார். உங்களுடைய குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு சமாதானத்தை தருகிறதுக்காக அவர் ஒரு காரியத்தை வேதத்திலிருந்து சொல்லியிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 41ஆம் அதிகாரம் 10வது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறாராமா. அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, நீங்க பயப்படக்கூடாது. சூழ்நிலை குறித்து பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா பயமானது அதிக வேதனையை கூட்டும் வேதம் சொல்லுது. அதனால் நீங்க பயந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இன்னும் உங்களுக்கு அநேக பிரச்சனைகள் பெருகிக்கிட்டே இருக்கும். அதனால் இன்னைக்கு நீங்க பயப்படாம இருங்க. ஆண்டவர் சொன்னார்ல, நீ பயப்படாம இருந்தா நான் உன் கூட இருப்பேன். அப்ப ஆண்டவர் உங்க கூட இருந்தாவே உங்களுக்கு நன்மை நடக்கும். அப்போ நீங்க எந்த காரியத்துல உங்களுக்கு தடையா இருக்குதோ அதுல ஆவியானவர் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி தருவார். அதுக்கு அவர் கூட இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார். அப்ப கர்த்தர் உங்களோடு இருந்தா உங்களுக்கு சகாயம் நடக்கும். கர்த்தர் என் சகாயர் அப்படின்னு இருக்குல்ல பைபிள்ல. அப்ப கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்கிறவர் கூட இருக்கிறார். அதனால் நீங்க ஏன் சூழ்நிலை குறித்து பயப்படுறீங்க? பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவார் ஆவியானவர். உங்கள் எல்லா பயத்தை நீக்கி, உங்க குழப்பத்தை நீக்கி, உங்க குடும்பத்தை ஆசீர்வதிச்சு, உங்க குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை நிம்மதியை கொடுத்து உங்களை தேவ நாம மகிமைக்காக அவர் நிலைநிறுத்துவார். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் அனைவரோடும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதை விசுவாசிங்க, நம்புங்க, உங்க வாழ்க்கையில மாற்றத்தை பாருங்க. என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? பரிசுத்தமுள்ள எங்கள் தேவனே, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருக்கும் வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை போக்கி அவர்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் கொடுத்து அவர்களை தகப்பனீர் ஆசீர்வதிக்கும்படியாக சகாயம் செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அப்படி இயேசு செய்கிறதற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.